சூரத் அந்நூர் என்கின்ற அத்தியாயத்தில் உள்ள ஒரு சில வசனங்கள். வலௌலா ஃபضலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு ஃபித்துன்யா வல் ஆஹிரா லமஸ்ஸக்கும் ஃபீமா அஃல்தும் ஃபீஹி அஸாபுன் அஸீம் என்கின்ற வசனம். அல்லாஹுவினுடைய அளப்பெரிய அருள் உங்களுக்கு இல்லை என்றால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறு உலகத்திலும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தவறுகளுக்குரிய தண்டனை உடனுக்குடனேயே பாரிய அளவில் உங்களை வந்து சேரும் என்று அல்லாஹ் எச்சரிக்குகின்றான். அல்லாஹுடைய அந்த அளப்பெரிய அருள்னால்தான் நீங்கள் செய்கின்ற பாவங்களுக்குரிய உடனுக்குடனான பரிகாரம் கிடைக்காமல் தாமதப்படுத்தப்படுகிறது என்ற செய்தி அந்த வசனம் சொல்லிக் கொண்டிருக்கும். இந்த அளப்பெரிய அருள் என்றால் என்ன? எதற்கு இந்த அளப்பெரிய அருள் என்று அல் குர்ஆனும் அல் ஹதீதும் எங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கும் என்று பார்க்குகிற பொழுது, அல்லாஹுடைய அருள் ரஹ்மத் என்கின்ற அந்த சொல்லுக்கு சொல்லப்படுகின்ற விளக்கம் அளிக்கப்படுகின்ற கருத்தின் அடிப்படையில் அல் குர்ஆன் அல்லாஹுடைய அருள், அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அருள். அல் குர்ஆனை அல்லாஹ் அருள் என்று சொல்லுவான், அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அருள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நேற்றைய தினம் இடம்பெற்ற இதே நேரத்தில் இங்கே நிகழ்ந்த பயானுடைய கருத்தும் அதை சார்ந்து நிற்கும். இந்த ரெண்டு அருளில் எதற்கு நாங்கள் பேரருள் அல்லது அளப்பெரிய அருள் என்று சொல்லலாம் என்று பார்த்தால் குர்ஆனுக்கு சொல்வதா அல்லது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்வதா? ரெண்டும் அருள். இதில் எது அளப்பெரிய அருள் என்று நாங்கள் தேடினால் அதே அஸ்ஸுமர் அத்தியாயத்தினுடைய மற்றுமொரு வசனம் சொல்லும், வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு மா ஸக்கா மின்கும் என்ற அந்த வசனம் சொல்லும். அது சொல்லுகின்ற செய்தி என்ன? அல்லாஹுடைய பேரருள் உங்களுக்கு இல்லை என்றால் உங்களில் ஒருவர் கூட பரிசுத்தம் அடைய முடியாது, உங்களில் ஒருவர் கூட வெற்றி அடைய முடியாது என்ற செய்தி அந்த வசனம் சொல்லும். இப்பொழுது இந்த பேரருள் அளப்பெரிய அருள் என்பதற்கு குர்ஆனை கொடுப்பதா அல்லது கண்மணி நாயகத்தை கொடுப்பதா? நாம் திரும்பவும் சொல்கின்ற செய்தி, அல்லாஹ் அருளாளன், அல் குர்ஆன் அருளானது, அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள். இந்த குர்ஆன் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வருகின்ற பொழுது இந்த ரெண்டில் எது பேரருள், எது அளப்பெரிய அருள் என்று பார்த்தால், குர்ஆனுக்கு கொடுத்தோம் என்றால் குர்ஆனுக்கு கொடுத்தோம் என்றால் குர்ஆனின் மூலமாக குர்ஆனை நம்பியவர்கள், குர்ஆனை விசுவாசித்தவர்கள், குர்ஆனை ஓதுகின்றவர்கள், குர்ஆனை ஆய்வு செய்கின்றவர்கள், குர்ஆனுக்கு பின்னால் இழுபட்டு செல்கின்றவர்கள் எல்லோரும் எப்பொழுதும் பரிசுத்தமானவர்களாக ஆக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆனால் அப்படி அல்ல. ஏன்? குர்ஆனை ஓதுகின்றவர்களுக்கு நன்மை இருப்பது போல தண்டனையும் உண்டு. குர்ஆனை நம்பியவர்களில் ஈமான்தாரியாக இருப்பது போல குர்ஆனை நம்பியவர்களில் நிராகரிப்பாளர்களாக ஆகுவதற்குரிய அடையாளமும் ஏற்படும். குர்ஆனை ஓதுவதனால் நன்மை உண்டு என்பது போல குர்ஆனை ஓதுவதனால் தண்டனையும் உண்டு. இதற்கு அல் குர்ஆனின் ஆதாரம் இருக்கும். அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகள் எல்லாம் நிறைந்திருக்கும். குர்ஆனை எப்படி ஓத வேண்டும், குர்ஆனை எப்படி தேட வேண்டும் என்ற முறை அறிந்து சரியான அழகிய விதத்தில் குர்ஆன் ஓதப்பட வேண்டிய உரிய விதத்தில் ஓதப்பட வேண்டும், உரிய விதத்தில் தேடப்பட வேண்டும், உரிய விதத்தில் பொருள் கொடுக்கப்பட வேண்டும் என்றால்தான் அது உங்களை நேர்வழியில் இட்டுச் செல்லும். இல்லை என்றால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும், அது படுகுழியிலும் தள்ளி வைத்துவிடும். ஆனால் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் என்று வருகின்ற பொழுது அல் குர்ஆன் சொல்லும், அது மற்றுமொரு அத்தியாயம் சூரா அல் அன்ஃபாலுடைய வசனம், அது சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பிரதேசத்தினுடைய இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாஹ்வை பார்த்து சொல்வார்கள், இவர் சொல்வது உண்மையாக இருந்தால், இவர் சொல்லுகின்ற செய்தி உண்மையான செய்தியாக இருந்தால், ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா, எங்களை வானிலிருந்து கற்களை எறிந்து எங்களை அழித்து விடு என்று சொல்லுவான்.
எங்களை நாங்கள் சொல்வது இந்த ரசூல் என்றும் நபி என்றும் வந்திருக்கின்ற இவர் சொல்வது உண்மை என்றால், இவர் சொல்வதுதான் சத்தியம் என்றிருந்தால் அதை நாங்கள் ஏற்க விரும்பவில்லை, நாங்கள் அதனை ஏற்க மாட்டோம். அப்படியானால் எங்களை நீ கல்லை இறக்கி அழித்து விடு என்ற செய்தி அல்லாஹு தாலாவிடம் அந்த முஷ்ரிக்கூன்கள் இறை நிராகரிப்பார்கள் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்கள் அவர்கள் மத்தியில் இருக்குகின்ற காரணத்தினால், உங்களோடு அவர்கள் இருக்குகிறார்கள், வாழ்கிறார்கள், அதனால் நாங்கள் அவர்களை தண்டிக்க மாட்டோம் என்பார். உங்களுக்காக நபியே நாயகமே நீங்கள் அவர்களோடு உள்ளீர்கள் என்பந்த ஒரே ஒரு காரணத்திற்காக அவர்கள் இறை நிராகரிப்பாளராக இருந்தாலும் சரியே, அவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் சரிதான், உங்களுக்கு அட்டூழியம் செய்தாலும் சரிதான், இஸ்லாத்துக்கு எதிரான செயல்பாடுகளில் அவர்கள் பகிரங்கமாக இறங்கி செயல்பட்டாலும் சரிதான், நீங்கள் இருக்குகின்றீர்கள், நீங்கள் உள்ளீர்கள் என்ற அந்த காரணத்திற்காக நாங்கள் அவர்களை தண்டிக்க மாட்டோம் என்று சொல்லுவான் இறைவன். என்றால் இந்த செய்தியின் மூலமாக நாம் விளங்க வருகின்ற ஒரு பாடம், அல்லாஹுடைய பேரருள் என்பது அது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதை ஊர்ஜிதமாக நாங்கள் புரியலாம். ஏன் குர்ஆன் என்றால், குர்ஆன் என்பது எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்றால் அது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாகத்தான் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு நேரடியாக வந்த ஒன்றல்ல. குர்ஆனை நம்புகின்ற ஒருவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பாமல் போகின்ற பொழுது, அல்லது இறைவனை ஏற்றுக்கொள்கின்ற ஒருவன், இறைவனை அல்லாஹுவே கடவுள் என்று ஏற்றுக்கொள்கின்ற ஒருவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக நபியாக ஏற்றுக்கொள்ள தவறுகின்ற பொழுது அவர் முஷ்ரிக்காக அல்லது காபிராக இறை நிராகரிப்பாளராக மாற வேண்டிய ஒரு நிகழ்வு அங்கே வரும். அதே போல நாம் சொன்னதுக்கு அமைய குர்ஆனை ஓதுகின்ற பொழுது அங்கே சில நிபந்தனைகள் இருக்கும். குர்ஆனை ஓதுகின்ற சமயத்தில் இறைவனுக்காக ஓத வேண்டும் என்கின்ற ஒரு இஹ்லாஸ் என்கின்ற தன்மை வர வேண்டும். இன்னும் ஒருவர் பார்க்கிறார், இன்னும் ஒருவர் புகழ்கிறார், இன்னும் ஒருவர் பாராட்டுகின்றார் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் குர்ஆனை ஓதுவோமாக இருந்தால் அந்த குர்ஆன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலை, குர்ஆன் ஒன்றில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது பாதகமாகவும் இருக்கும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கு அமைய குர்ஆன் ஓதுவதற்கு என்று நிபந்தனைகள் உள்ளது. குர்ஆனை தொடுவதற்கு நிபந்தனை உள்ளது. நினைத்தவர்களெல்லாம் குர்ஆனை தூக்க முடியாது, நினைத்தவர்களெல்லாம் குர்ஆனை புரட்ட முடியாது.
நினைத்த நேரமெல்லாம் குர்ஆனை ஓத முடியாது. அதற்கென்று நேரங்கள் உள்ளது, அதற்கென்று நிபந்தனைகள் உள்ளது. ஆனால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வருகின்ற பொழுது அவர்கள் மீது சொல்லப்படுகின்ற சலவாத்து சலாமுக்கு நேரமும் இல்லை, நிபந்தனையும் இல்லை. எப்பொழுது வேண்டும் சொல்லலாம், யாரு வேண்டும் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ஒரு சில மலகூடம் அல்லது இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்களிலே தவிர மற்றும் உண்டான அனைத்து நேரங்களிலும் விதிவிலக்கில்லாமல் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சலாம் சொல்லலாம். மற்றவர் பாராட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் சொன்னாலும் அதற்கும் கூலி வழங்கப்படுகிறது என்ற பொருளை அடிப்படையில் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா பேரருளாக ஓமா, அதனால் தான் ஓமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில், உங்களை அருள் அன்றி இறக்கவில்லை. குர்ஆன் அருள், குர்ஆன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். ஆனால் அதற்கு இப்படி ஒரு நிபந்தனை வழங்கப்படவில்லை. குர்ஆன் அருள் அன்றி வேறில்லை என்ற வாதம் குர்ஆனுக்கு கிடையாது. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று வருகின்ற பொழுது அவர்கள் அருள் அன்றி வேறில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க அவர்கள் வரும் முன்னும் அருளாக இருந்தார்கள், வந்த பின்னும் அருளாக இருந்தார்கள், இப்பொழுதும் அருளாக இருக்குகின்றார்கள். உலகம் அழிந்த பிறகு மஹ்ஷரிலும் அருளாக இருப்பார்கள். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழியில் பார்க்குகின்ற பொழுது குர்ஆன் ஷஃபாஅத்து செய்யும் என்று நாங்கள் படித்திருக்கின்றோம். குர்ஆன் நமக்கு மறுமையில் கபரில் மன்றாடும் என்று படித்திருக்கின்றோம். அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மன்றாட்டத்தின் பின்னர் நிகழ்கின்ற மன்றாட்டங்களை தவிர, அது உப மன்றாட்டங்களை தவிர, அது தனித்துவமான, அது அலாதியான, அது மிக முக்கியமான பிரதான மன்றாட்டம் அல்ல. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை, அவர்களுடைய பரிந்துரை இல்லாமல் நாளை மறுமையில் அவர்களுடைய துஆ இல்லாமல், அவர்களுடைய இறைஞ்சுதல் இல்லாமல் ஒருவர் கூட நரகமும் செல்ல முடியாது, சுவனமும் செல்ல முடியாது. நாளை மறுமையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ இல்லாமல் ஷஃபாஅத் என்று சொல்கின்ற அந்த பரிந்துரை செய்யாத வரைக்கும் எல்லோரும் சகல நபிமார்கள் உட்பட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தில் இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் உண்டான சகல நபிமார்கள், சகல ரசூல்மார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தில் இருந்து உலகம் அழிய போகின்ற அத்துணை மனிதர்களும் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் புலம்பிக் கொண்டும் அழுது கொண்டும் ஓடிக்கொண்டும் அல்லலாய்ப்பட்டு கொண்டும் திரிந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் அல்லாஹ்விடம் சுஜூதில் விழுந்து பிரார்த்தனை செய்வார்கள். அவர்களுடைய வேண்டுதல் தான் அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கேள்வி கணக்குகள் அதன் பின்னர் தான் ஆரம்பமாகும். கேள்வி கேள்வியே பெருமானாருக்கு பிறகுதான் ஆரம்பமாகும் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா பேரருளாக எங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான். அந்த பேரருளை பேரருளை விசுவாசித்த முஸ்லிம்கள் நாங்கள் நோக்குகின்ற நோன்பை எப்படியே நோக்க வேண்டும், எந்த நேரத்தில் திறக்க வேண்டும், எந்த நேரத்தில் சஹர் செய்ய வேண்டும் என்ற விதிவிலக்கு விதிகள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதோ அதற்கேற்ற வகையில் வாழ்ந்து இவ்வுலகத்தை பெறுகின்ற பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைக்கும் வழங்கி அருள் புரிவானாக.